வணக்கம். இன்றும் தூவானம் நிகழ்ச்சியில் உங்களை மகிழ்ச்சியோடு சந்திக்கிறோம். தூவானத்தில் நாம் தருகின்ற அம்சங்கள் உங்கள் மனதை கவர்பவையாக இருக்க வேண்டும் என்கின்ற விருப்பத்தோடு நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். இன்றும் முதல் அம்சமாக உங்களை வரவேற்கிறது மொழி நடனம்.
தூக்கம் இருண்டு போன இந்த மெல்லிய இரவில் விழித்திருக்கும் என் உணர்வுகளைச் சுட்டி எதைப் பற்றி நான் பாடப்போகிறேன்? பாசம், மனசு, நட்பு எல்லாமே பொய்யாகிவிட்ட வாழ்க்கையை இனியும் வாழ்ந்து எதை சாதிக்கப் போகிறது எனது எதிர்காலம்? வலிக்கிறது என் விரல்களும் இதயமும். கருகிப்போன கனவுகளை மீண்டும் யாசிக்கிறது என் கண்கள். உருகிப்போன நினைவுகளை மீண்டும் தாகிக்கிறது என் கணங்கள். வலிகளில் நிறைந்து போன என் விழிகளைப் பற்றி, ரணங்களில் புதைந்து போன என் ஆத்மார்த்தம் பற்றி, துயரப் பாடல்கள் உச்சரிக்கும் என் பேனா பற்றி, காயங்களின் சுவடுகளை ஏந்தி நிற்கும் என் பாவப்பட்ட இதயம் பற்றி இனி பேச யாரும் இல்லையா? உலுக்கி எடுக்கும் அதிர்வுகளை தாங்கி வாழ்தல் மீதான பயணம் நீள்வது அத்தனை எளிதில்லை. இனியும் என்ன இருக்கிறது? சேர்த்து வைத்த ஆசைகள் அனாதையான பின்பும், நம்பியிருந்த உறவுகள் சுக்குநூறான பின்பும், தேக்கி வைத்த நம்பிக்கை வேரிழந்த பின்பும் இனியும் என்ன இருக்கிறது? காலியாகப் போன பாசப்பைகளில் இனி நான் இடப்போவதில்லை சில்லறை மனிதர்களை. எல்லா இதயங்களிலும் போர்வைகள், எல்லா முகங்களிலும் முகமூடிகள், எல்லா புன்னகைகளிலும் விஷங்கள், எல்லா பார்வைகளிலும் வக்கிரங்கள். உறவென்னும் தேசத்தில் அகதியாக்கப்பட்டவன் நான். மனிதர்களைத் தேடிய என் நித்திய பயணத்தில் எப்போது நிகழும் திடீர் திருப்பம்? யாரையும் குற்றம் சாட்டவில்லை. காரணம், முதல் குற்றவாளி நான் தானே.
தூக்கம் இருண்டு போன இந்த மெல்லிய இரவில் விழித்திருக்கும் என் உணர்வுகளைச் சுட்டி இன்னும் எதைப் பற்றி நான் பாடப்போகிறேன்?
மொழி நடனத்தை வழி அனுப்பி வைத்துவிட்டு நாம் அடுத்த அம்சத்துக்கு செல்வோம். ஒரு சிறிய இடைவேளையை எடுத்துக்கொண்டு.